வணக்கம், இது ராஜ்யம். பாகிஸ்தான் மற்றும் அதன் நிர்வாகத்தின் கீழுள்ள காஷ்மீர் பகுதிகளில் தீவிரவாதிகளின் மறைவிடங்கள் மீது ஆபரேஷன் சிந்தூர் என்கின்ற பெயரில் தாக்குதலை நடத்தியிருக்கிறதாக இந்திய ராணுவம் தெரிவித்திருக்கிறது. நம்பகமான உளவு தகவல்களின் அடிப்படையில் சுமார் 9 இடங்களில் ஏவுகணை மற்றும் வான்வழி தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றன. இந்திய நேரப்படி நள்ளிரவு 1:05 1:30 வரை சுமார் 25 நிமிடங்கள் மட்டுமே நடைபெற்ற அந்த தாக்குதல் அந்த பகுதி முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. குண்டுவெடிப்பின் பெரும் சத்தம் அங்கு வசிப்பவர்களை தூக்கத்திலிருந்து அலறியெழ வைத்தது. பாகிஸ்தானோ 6 இடங்கள் மட்டுமே தாக்கப்பட்டது என்றும் இந்திய போர் விமானங்கள் 5ஐயும் ட்ரோன் ஒன்றையும் தாங்கள் சுட்டு வீழ்த்தியதாகவும் கூறியிருக்கின்றது. இந்த கூற்றை இந்தியா இன்னும் உறுதிப்படுத்தவில்லை. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பொதுவான எல்லையாக இருக்கும் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டை தாண்டி வந்து இந்தியா வான்வெளி தாக்குதலை நடத்தியதில் 26 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்றும் 46 பேர் காயமடைஞ்சிருக்கிறார்கள் என்றும் பாகிஸ்தான் அரசு கூறியிருக்குது. அதே நேரம் இந்திய பகுதியில் எல்லை தாண்டி பாகிஸ்தான் நடத்திய குண்டுவீச்சில் பொதுமக்கள் 10 பேர் கொல்லப்பட்டதாக இந்திய ராணுவம் தெரிவித்திருக்கிறது. இந்தியாவின் ஜம்மு காஷ்மீரில் உள்ள பஹல்காமில் கடந்த மாதம் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதல்களில் சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்ட பிறகு அணு ஆயுதங்கள் வைத்திருக்கும் இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான பதற்றம் ஆபத்தான அளவில் அதிகரித்து இந்த நிலையை அடைந்திருக்கிறது. பாகிஸ்தானை தலைமையமாக கொண்டு செயல்படும் தீவிரவாதிகள் மற்றும் பிற வெளிநாட்டு சக்திகள் சேர்ந்துதான் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள் என்பதற்கு தங்களிடம் தெளிவான ஆதாரம் இருப்பதாக இந்தியா தெரிவித்தது. இதை பாகிஸ்தான் மறுத்திருக்கிறது. அதோட இந்த குற்றச்சாட்டுக்கு எந்த ஆதாரத்தையும் இந்தியா சமர்ப்பிக்கவில்லை என்றும் பாகிஸ்தான் அரசு தெரிவித்திருக்கிறது. கடந்த 2016 உரியில் 19 இந்திய ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்ட பிறகு எல்லை கட்டுப்பாட்டு கோட்டை தாண்டி இந்தியா துல்லிய தாக்குதல்களை நடத்தியிருந்தது. புல்வாமா வெடிகுண்டு தாக்குதல்ல 2019ஆம் ஆண்டு 40 இந்திய துணை ராணுவ படை வீரர்கள் கொல்லப்பட்ட பிறகு பாலகோட் பகுதியின் உள்ளே சென்று வான்வழி தாக்குதல் நடத்தி வந்தது இந்தியா. 1971ஆம் ஆண்டுக்கு பிறகு பாகிஸ்தானுக்குள் சென்று இந்தியா தாக்கியது அதுவே முதல் முறை. இது அடுத்தடுத்து பழிவாங்கும் தாக்குதல்களுக்கும் வான்வெளியில போர் விமானங்களுக்கு இடையிலான சண்டைகளுக்கும் வழிவகுத்தது. பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்பதற்காக ஒரே நேரத்தில் பாகிஸ்தானை தலைமையமாக கொண்ட 3 தீவிரவாத குழுக்களின் உட்கட்டமைப்புகள் மீது இந்தியா குறிவைத்து தாக்குதல் நடத்தியது. இதன் அடிப்படையில் இந்த தாக்குதல் தனித்து தெரிவதாக நிபுணர்கள் கூறியிருக்கின்றார்கள். பாகிஸ்தான் மற்றும் அதன் நிர்வாகத்திற்கு உட்பட்ட காஷ்மீர் பகுதியில் நுழைந்து லஷ்கர் தொய்பா, ஜெய்ஷ் முகமது, ஹிஸ்புல் முஜாஹிதீன் ஆகியவற்றின் முக்கிய மையங்கள் உள்ளிட்ட 9 தீவிரவாத இலக்குகளை தாக்கியதாக இந்தியா குறிப்பிட்டிருக்கின்றது. இவற்றில் சியால்கோட்டில் இருந்த 2 முகாம்கள் மிக அருகில், அதாவது இந்திய எல்லைக்கோட்டிலிருந்து 6 தொடக்கம் 18 கிலோமீட்டர் தொலைவிலேயே இருந்ததாக இந்த செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். மிக அதிக தூரம் சென்று தாக்கியது என்றால் பாகிஸ்தானுக்குள் சுமார் 100 கிலோமீட்டர் தூரம் தள்ளி இருந்து பஹாவல்பூரில் உள்ள ஜெய்ஷ் இ முகமது தலைமையகத்தின் மேல் நடத்திய தாக்குதல் தான் என்று கூறியுள்ளது இந்தியா. எல்லை கட்டுப்பாட்டு கோட்டில் இருந்து 30 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் பாகிஸ்தான் நிர்வாகத்திற்கு உட்பட்ட காஷ்மீரின் தலைநகரான முஷாஃபாரத்தில் உள்ள லஷ்கர் இ தொய்பா முகாம் பஹல்காமில் நடந்த தாக்குதலோடு சம்பந்தப்பட்டிருந்ததாக கூறினார் அந்த செய்தி தொடர்பாளர். 6 இடங்கள் தாக்கப்பட்டதாக தெரிகின்றது பாகிஸ்தான். ஆனால் அந்த இடங்களில் தீவிரவாத முகாம்கள் இருந்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டுக்களை மறுத்திருக்குது. கடந்த கால வகமைகளுக்கு அப்பால் இந்தியாவின் இலக்குகள் விரிவடைந்துள்ளதுதான் இந்த முறை குறிப்பிடத்தகுந்த விஷயம். இதற்கு முன்னால் தாக்குதல் நடத்தப்பட்ட பாலகோட் போன்றவை எல்லை கோட்டை தாண்டி இராணுவமயமாக்கப்பட்ட எல்லையில் பாகிஸ்தான் நிர்வாகத்திற்கு உட்பட்ட காஷ்மீரில் நிகழ்த்தப்பட்டவை என்று குறிப்பிட்டதொரு ஊடகத்திற்கு டெல்லியைச் சேர்ந்த வரலாற்று ஆசிரியர் ஸ்ரீநாத் ராகவன் தெரிவித்திருந்தார். மேலும் இந்த முறை சர்வதேச எல்லை பகுதியை தாண்டி பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணம் வரை சென்று அங்கு தீவிரவாத முகாம்களின் தலைமையகங்கள், உட்கட்டமைப்புகள் போன்றவற்றையும் அங்கு லஷ்கர் தொய்பாவுடன் தொடர்புடையதாக அறியப்பட்ட இடங்களான பஹாவல்பூர் மற்றும் முரிட்கே பகுதிகள் வரை சென்று தாக்குதல் நடத்தியிருக்குது. அதோடு ஜெய்ஷ் முகமது மற்றும் ஹில்ஃபுல் முஹாஜிதீனின் சொத்துக்களையும் தாக்கியிருக்கின்றார். இது நிலவியல் அரசியல் ரீதியாக விரிவான பதிலை குறிக்கின்றது. இந்தியாவுக்கு பல குழுக்கள் பிரச்சினை கொடுத்து வருகின்றது என்றும் குறிப்பிடும் அதே வேளையில ஒரு விரிவான தகவலையும் சொல்வதை போலுள்ளது என்று ராகவன் குறிப்பிட்டிருந்தார். இந்தியா பாகிஸ்தான் சர்வதேச எல்லை என்பது குஜராத்திலிருந்து ஜம்மு வரை நீண்டிருக்கும் இரு நாடுகளையும் பிரிக்கும் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்ட எல்லை. பாகிஸ்தானுக்கான இந்திய தூதராக இருந்த அஜய் பிஷரியா குறிப்பிட்டதொரு ஊடகத்திடம் பேசிய போது இந்தியா செய்தது பாலக்கோட்டில் செய்த நடவடிக்கையை போலவும் அதோடு சேர்த்து தடுப்பு நடவடிக்கைகளை ஏற்படுத்தவும் அறியப்பட்ட தீவிரவாத மையங்களை குறிவைக்கிறதோட பதற்றத்தை குறைக்கும் செய்தியையும் தெரிவிப்பதாகவும் என்றார். இவை கடந்த காலத்தை விட மிக துல்லியமாக குறிவைத்து வெளிப்படையாக நடந்துள்ளன. இதை பாகிஸ்தானால் மறுக்க முடியாது என்று கூறினார் பிஷரியா. தடுப்பு நடவடிக்கைகளை மீண்டும் நிலைநிறுத்தும் நோக்கில இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக இந்திய தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. 2019 நடந்த தடுப்பு நடவடிக்கைகளின் வலிமை குறைந்துவிட்டதாகவும் அவற்றை மறு உருவாக்கம் செய்ய வேண்டிய அவசியம் இருப்பதாகவும் இந்திய அரசாங்கம் நினைக்கின்றது என்றார் குறிப்பிட்ட அந்த பேராசிரியர் ராகவன். தடுப்பு நடவடிக்கைகள் தொடர்ந்து குறிப்பிட்ட கால இடைவெளியில தாக்குதல்கள் நடத்த வேண்டும் என்ற இஸ்ரேலின் கொள்கையை பிரதிபலிப்பதாக இது இருக்கின்றது. ஆனால் திருப்பி அடித்தால் மட்டும்தான் தீவிரவாதத்தை தடுக்க முடியும் என்று நாம் முடிவு செய்தால் பாகிஸ்தானும் பதிலடி கொடுப்பதற்கான ஆபத்து இதில் இருக்கின்றது. பிறகு நிலைமை கையில் அடங்காமல் போய்விடும் என்கின்றார். பாகிஸ்தானிடமிருந்து பதில் தாக்குதல் நடப்பது தவிர்க்க முடியாதது என்றும் அதன் பிறகு ராஜ்ய வழிமுறைகள் செயல்படுத்தப்படும் என்றும் பெரும்பாலான நிபுணர்கள் ஒப்புக்கொள்கின்றார்கள். பாகிஸ்தானிடமிருந்து கண்டிப்பாக எதிர்வினை வரும் பதற்றம் அடுத்த நிலைக்கு செல்வதை கட்டுப்படுத்துவதுதான் நம் முன்பாக இருக்கும் சவால். அப்போது ராஜ்ய நடவடிக்கைகள் தான் கைகொடுக்கும் என்கின்றார் பிஷரியா. பொறுமை காக்கும்படி பாகிஸ்தானுக்கு அறிவுரைகள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கும். ஆனால் ராஜ்ய நடவடிக்கையின் முக்கிய குறிக்கோள் பாகிஸ்தானின் எதிர்வினைக்கு பிறகு இந்த பிரச்சனை அதிகரிக்காமல் இரு நாடுகளும் பார்த்துக் கொள்வதுதான் என்றும் அவர் மேலும் கூறியிருக்கின்றார். லாகூரைச் சேர்ந்த ராணுவ மற்றும் அரசியல் ஆய்வாளர், பாகிஸ்தானைச் சேர்ந்த நிபுணர்கள் பஹாவல்பூர் போன்ற பகுதிகளில் இந்தியா நடத்திய துல்லிய தாக்குதல் நிலவும் பதற்றத்தை கருத்தில் கொண்டு ஏற்கனவே எதிர்பார்க்கப்பட்டதுதான் என்கின்றார். பதில் தாக்குதல்களும் நடக்க வாய்ப்பிருக்கின்றது என்றும் நம்புகின்றார் முனைவர் ஹசன். பாகிஸ்தான் ராணுவத்தினூடாக பேச்சுத்திறன் மற்றும் உடனடியாக பதிலடி கொடுக்கும் எண்ணம் ஆகியவற்றை பார்த்தால் எல்லை தாண்டிய துல்லிய தாக்குதல்கள் வரும் நாட்களில் நடக்கலாம் என்றுதான் தோன்றுகின்றது. ஆனால் இப்படி இருதரப்பும் மாறி மாறி துல்லிய தாக்குதலை நடத்தி இதை ஒரு வழக்கமான போராக மாற்றிவிடக் கூடாது என்று கவலைப்படுகின்றார் முனைவர் ஹசைன். அமெரிக்காவில் இருக்கும் ஆல்பனி பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த கிறிஸ்டோபர் கிளாரி இந்தியா தாக்குதல் நடத்தியிருக்கும் அளவையும் தாக்குதல் நடத்த இடங்களில் கண்ணுக்கு தெரியும் பாதிப்பையும் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கையையும் வைத்து பார்த்தால் பாகிஸ்தான் பதில் தாக்குதல் நடத்துவது உறுதி என்றேதான் நம்புவதாக குறிப்பிடுகின்றார். அப்படி செய்யாமல் இருந்தால் இந்திய அரசுக்கு கோபம் வரும்போதெல்லாம் தன் மீது தாக்குதல் நடத்த இந்தியாவுக்கு பாகிஸ்தான் அமைதி கொடுப்பதை போல் ஆகிவிடும். அதோடு பதிலுக்கு பதில் கொடுக்கும் பாகிஸ்தான் இராணுவத்தின் செயல்பாடுகளோடும் பொருந்தாமல் போய்விடும் என்று ஊடகத்திற்கு தெரிவித்திருக்கின்றார்கள். இந்தியாவின் தாக்குதலுக்கு முன்பு பாகிஸ்தானில் போர் குறித்த அதீத ஆர்வம் இல்லை என்றாலும் நிலைமை விரைவில் மாறக்கூடும் என்று அந்த நாட்டில் உள்ள நிபுணர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். நாட்டின் மிகவும் பிரபலமான அரசியல் தலைவர் சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில அரசியல் சமூகம் என்றது பிளவுபட்டுள்ளது. இம்ரான்கானின் சிறைவாசம் இராணுவத்திற்கு எதிரான வலுவான எதிர்ப்பை பொதுமக்களிடையே தூண்டியது என்று இஸ்லாமாபாத் சேர்ந்த ஆய்வாளரும் ஏன்ஸ் டிஃபென்ஸ் வீக்லி இதழின் முன்னாள் பத்திரிகையாளருமான உமர் ஃபரூக் கூறியிருக்கின்றார். இந்தியாவுடனான தற்போதைய மோதல் பாகிஸ்தான் ராணுவம் பொதுமக்களின் ஆதரவை, குறிப்பாக நகர்ப்புற நடுத்தர வர்த்தகத்தினரிடமிருந்து மீண்டும் பெறுவதற்கான ஒரு வாய்ப்பை வழங்குவதாக நான் நம்புகின்றேன். அவர்கள்தான் சமீபத்தில் அரசியல் தலையீட்டிற்காக பாகிஸ்தான் ராணுவத்தை விமர்சித்தனர் என்று அவர் கூறுகின்றார். தொடர்ந்து பேசிய அவர், இராணுவத்தின் தீவிரமான பாதுகாப்பு நிலைப்பாடு என்பது ஏற்கனவே பிரதான ஊடகங்கள் மற்றும் சமூக ஊடகங்கள் மூலம் ஊதி பெரிதுபடுத்தப்படுகின்றது. அதோடு பஹல்காமில் நடந்த தாக்குதலுக்கு பிறகு இந்தியா தனது பிரதான எல்லையை மூடி நீர் பகிர்வு ஒப்பந்தத்தை நிறுத்தி தூதர்களை வெளியேற்றி பாகிஸ்தானியர்களுக்கான பெரும்பாலான விசாக்களை நிறுத்தி வைத்து விரைவாக பதிலடி கொடுத்தது. இருதரப்பு துருப்புக்களுக்கும் இடையே சிறிய ஆயுத தாக்குதல் நடந்தன. இந்திய விமான நிறுவனங்களுக்கு பாகிஸ்தானின் வான்வழியை மூடுவது என்ற அந்த நாட்டின் முடிவை தொடர்ந்து இந்தியாவும் அதே போன்ற தடையை விதித்து பாகிஸ்தானில் இருந்து வரும் விமானங்களுக்கு தனது வான்வழியை மூடியிருக்கின்றது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக 1972ஆம் ஆண்டு சிம்லா ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பதாக பாகிஸ்தான் அறிவித்தது. 2019 புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு மிகவும் விரும்பப்படும் நாடு என்ற பாகிஸ்தானின் அந்தஸ்தை உடனடியாக ரத்து செய்து அதிக வரிகளை விதித்து முக்கிய வர்த்தக மற்றும் போக்குவரத்து இணைப்புகளை நிறுத்தி வைத்த இந்தியாவின் நடவடிக்கைகளை இது பிரதிபலிக்கின்றது. அப்போது பாலகோட் மீது விமானப்படை தாக்குதல்களை இந்தியா நடத்தியதும் அதைத் தொடர்ந்து பாகிஸ்தான் விமானப்படை பதில் தாக்குதல்கள் நடத்தியதும் இந்திய விமானி அபிநந்தன் வர்த்தமான் கைது செய்யப்பட்டதும் பதற்றங்களை மேலும் அதிகரித்தது. இருப்பினும் இறுதியில் ராஜ்ய வழிமுறைகள் பதற்றத்தை தணித்தன. நல்லுறவின் அடையாளமாக விமானி அபிநந்தனை பாகிஸ்தான் விடுவித்ததும் இங்கு குறிப்பிடத்தக்கது. ஆகவே இன்னும் என்னெல்லாம் நடக்க காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி நாங்களும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.